Arivuthirukkoil Aliyar Vethathri Maharishi அவர்களின் ஜீவசமாதி தியான மண்டபம். நாங்களும் அந்த தியானம் தவத்தில் கலந்து கொண்டு தவம் முடித்து விட்டு வெளியில் வருகிறோம்.
ஐயா வீடியோ எடுக்காது.
எடுக்கூடாது. வால்பாறை தியான மண்டபம், வேதாத்திரியின் ஜீவசமாதி. புல்தரை, ஆலமரம்,
முடிஞ்சுதா தியானம்? முடிஞ்சுதா?
தவம் தவம் முடிச்சுட்டு வர வெளியில். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அருளரங்கம்.
எல்லாரும் இங்க வந்து தியானம் பண்ணி மனசுக்கு அமைதியா இது பண்ணுங்க,
இது ஒரு தியான மண்டபம். மனசை அமைதிப்படுத்துங்க, டென்ஷன் குறையுங்க, ஃப்ரீ ஆகுங்க.
அமைதிப்படுத்துங்க.
பாருங்கள் லொக்கேஷன் எப்படி இருக்குது. இது தியான மண்டபம்,
நைட்டு
வேதாத்திரி மகரிஷியினுடைய தியான மண்டபம்.
சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை இன்னைக்கு.
புல்தரையெல்லாம் இருக்குது பாருங்கள். புல்தரைக்கு தண்ணி பாய்ச்சுறாங்க.
புல்தரைக்கு பாருங்க, வாக்கிங் போறதுக்கு கிரவுண்டு மாதிரி இருக்குது. தண்ணி பாருங்க எப்படி பாய்ச்சுறாங்க.
நீங்களும் ஒரு வாட்டி அறிவு திருக்கோயிலுக்கு வாங்க. கட்டாயமாக அந்த பயிற்சி எடுத்துக்கோங்க. மனவளக்கலை பயிற்சி எடுத்துக்கோங்க. உடலுக்கும் உள்ளத்துக்கும் மிகவும் மிக மிக நல்ல ஒரு பயிற்சி. நீங்கள் அந்த பயிற்சி எடுத்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கின்றோம். மலையில் மேகம் சூழ்ந்த ரம்மியமான காட்சி.
செப்பல் தொடுங்க.
மேகம் பாருங்கள், இந்த மலையில் சூழ்ந்து இருக்குது. வால்பாறை மலை அடிவாரம்.
அறிவுத்திருக்கோயிலில் உள்ள செடி கொடிகள், மரங்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அட்டையெல்லாம் கழட்டி விடுங்க பாப்பா, அட்டையெல்லாம் கழட்டுங்க.